கடந்த மார்ச் 14ஆம் தேதி தொடங்கிய தமிழ்நாடு சட்டப்பேரவை பட்ஜெட் கூட்டத்தொடர் தேதி குறிப்பிடாமல் ஒத்திவைக்கப்பட்டுள்ளதை அண்மைச் செய்தியாக பார்த்து கொண்டிருக்கின்றோம். பேரவை கூட்டத்தொடரின் போது பல்வேறு கவன ஈர்ப்பு தீர்மானங்கள் கொண்டுவரப்பட்டு காரசார விவாதம் நடைபெற்ற நிலையில் தற்பொழுது தேதி குறிப்பிடாமல் ஒத்திவைக்கப்பட்டுள்ளது. மார்ச் 14ஆம் தேதி நிதிநிலை அறிக்கை, 15ஆம் தேதி வேளாண் நிதிநிலை அறிக்கை பேரவையில் தாக்கல் செய்யப்பட்டன. இந்நிலையில் பட்ஜெட் மீதான மானிய கோரிக்கை விவாதம் நடைபெற்ற நிலையில் தேதி குறிப்பிடாமல் ஒத்திவைக்கப்பட்டுள்ளது. மேலும் மார்ச் 17 முதல் 21ஆம் தேதி வரை பட்ஜெட் மீதான விவாதம் நடைபெற்ற நிலையில் மார்ச் 24ஆம் தேதி துறை வாரியான மானிய கோரிக்கை மீதான விவாதம் தொடங்கியது. இறுதியாக காவல் மானிய கோரிக்கைக்கு முதலமைச்சர் பதிலுரை அளித்து புதிய அறிவிப்புகளையும் வெளியிட்ட நிலையில் தற்பொழுது சட்டப்பேரவை கூட்டத்தொடர் தேதி குறிப்பிடாமல் ஒத்திவைக்கப்பட்டுள்ளதை அண்மைச் செய்தியாக பார்த்து கொண்டிருக்கின்றோம். கூடுதல் விவரங்களை செய்தியாளர் நந்தினி வழங்க கேட்கலாம். நந்தினி, கடந்த மார்ச் 14 தொடங்கிய சட்டப்பேரவை கூட்டத்தொடர் தேதி குறிப்பிடாமல் ஒத்திவைக்கப்பட்டுள்ளது. நிகழ்வுகள் குறித்தான கூடுதல் விவரங்களை பதிவு செய்யலாம். சட்டப்பேரவை கூட்டத்தொடர் தேதி குறிப்பிடாமல் ஒத்திவைக்கப்பட்டுள்ளது. கூடுதல் விவரங்களோடு செய்தியாளர் நந்தினி இணைகிறார். நந்தினி, கூடுதல் விவரங்கள்.
தமிழக சட்டப்பேரவை கூட்டத்தொடர் தற்போது தேதி குறிப்பிடப்படாமல் ஒத்திவைக்கப்பட்டு தமிழக சட்டப்பேரவை கூட்டத்தொடர் தேதி குறிப்பிடாமல் ஒத்திவைக்கப்படுவதாக சபாநாயகர் அப்பாவு தற்போது அறிவிப்பு வெளியிட்டிருக்கிறார். அந்த வகையில் பார்த்தோம் என்றால் பட்ஜெட் தாக்கல் செய்வதற்கான தமிழக சட்டப்பேரவை கூட்டத்தொடர் கடந்த மார்ச் மாதம் 14ஆம் தேதி தொடங்கியது. அன்று நிதிநிலை அறிக்கையும் மார்ச் 15ஆம் தேதி வேளாண் நிதிநிலை அறிக்கையும் சட்டப்பேரவையில் தாக்கல் செய்யப்பட்டது. அதன் பிறகாக பட்ஜெட் மீதான விவாதம் 17ஆம் தேதி முதல் 21ஆம் தேதி வரை நடைபெற்றது. இந்த நிலையில்தான் மானிய கோரிக்கை மீதான விவாதம் நடைபெறுவதற்கான தமிழக சட்டப்பேரவை கூட்டத்தொடர் கடந்த மார்ச் 24ஆம் தேதி முதல் நடைபெற்று வந்த நிலையில் இன்று காவல்துறை மானிய கோரிக்கை மீதான விவாதத்திற்கு தமிழ்நாடு முதலமைச்சர் பதிலுரை அளித்து புதிய அறிவிப்புகளை வெளியிட்டார். மொத்தமாக இந்த சட்டப்பேரவை கூட்டத்தொடரில் 18 சட்ட மசோதாக்கள் தாக்கல் செய்யப்பட்டு குரல் வாக்கெடுப்பு மூலம் சட்ட மசோதாக்கள் நிறைவேற்றப்பட்டது. பல்வேறு காரசார விவாதங்களும் நடைபெற்றது. அதிமுக, திமுக மற்றும் மற்ற கட்சிகள் சார்பான பல்வேறு காரசார விவாதங்கள் நடைபெற்ற நிலையில் சட்டப்பேரவை கூட்டத்தொடர் தற்போது தேதி குறிப்பிடாமல் ஒத்திவைக்கப்படுவதாக சபாநாயகர் அப்பாவு அறிவிப்பு வெளியிட்டுள்ளது குறிப்பிடத்தக்கது.
நந்தினி, தகவலுக்கு நன்றி.